வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளை பார்க்கின்றோம். இன்று ஏராளமான முக்கியமான செய்திகள் உள்ளன. அவற்றிலே முதன்மையான செய்தி ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளன. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்கு வருபவர்களை வேறொரு நாட்டுக்கு அனுப்புகின்ற திட்டத்தை பிரித்தானிய அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்து பார்க்க இருக்கிறோம். அத்துடன் பாஸ்போர்ட்டுக்கான கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அத்துடன் பிரின்ஸ் வில்லியம் அவர்கள் ரஷ்யாவினுடைய எல்லைக்கு சென்றமை அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே எல்லா செய்திகளையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோவுக்குள் போகலாம். ஹீத்ரோ விமான நிலையத்தினுடைய சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளன. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்று மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாள் முழுவதும் ஹீத்ரோ விமான நிலையம் வந்து மூடப்பட்டிருந்தது, முடக்கப்பட்டிருந்தது. அதற்குரிய பிரதானமான காரணம் மின்சார தடையாகும். எனவே இப்பொழுது அந்த மின்சார தடை சீர் செய்யப்பட்டு சேவைகள் வந்து வழமைக்கு திரும்பியிருக்கின்றன. இருந்த போதிலும் கூட அடுத்து வரும் சில நாட்களுக்கு குறிப்பிட்ட சில விமான சேவைகளில் விமான தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே சகலரும் ஹீத்ரூ விமான நிலையம் ஊடாக பயணம் செய்கின்ற சகலரும் ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய இணையதளத்தில் சென்று சகல தகவல்களையும் முன்கூட்டியே பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இன்று ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய சேவைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பலரும் சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருகிறார்கள். அடுத்ததாக இன்னும் ஒரு சிறிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதாவது என்னென்னா, ஹீத்ரூ விமான நிலையம் வந்து தன்னுடைய சேவைகளை ஆரம்பித்ததன் பின்னர் முதலாவது ஃப்ளைட் வந்து லேண்டாகத்தானே வேணும். அந்த முதலாவது ஃப்ளைட் வந்து எங்கிருந்து வந்துன்னு பார்த்தா, அதாவது நேற்றைய நாளில் ஹீத்ரூ விமான நிலையம் நோக்கி வந்த ஏராளமான விமானங்கள் வந்து கட்விக் விமான நிலையத்துக்கு வந்து டைவர்ட் பண்ணப்பட்டிருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி டைவர்ட் பண்ணப்பட்டு அங்கே லேண்ட் ஆகியிருந்த ஒரு விமானம் ஏ முன்னூற்றி எண்பது வகை விமானம், அதாவது மிக பிரம்மாண்டமான ராட்சச விமானம், டபுள் டெக்கர் விமானம், ஏர்பஸினுடைய ஏ முன்னூற்றி எண்பது. அந்த விமானம் தான் இன்றைக்கு ஹீத்ரூ விமான நிலையத்தில் முதலாவதாக லேண்ட் ஆகி இருக்கிறது இந்த நேற்றைய பிரச்சனைக்கு பிறகு. எனவே பிரிட்டிஷ் ஏர்வேஸுக்கு சொந்தமான ஏ முன்னூற்றி எண்பது ராட்சச விமானம் கட்விக் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு ஹீத்ரூ விமான நிலையத்தில் லேண்டான அந்த காட்சி இப்பொழுது சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாக பரவி வருகிறது. ஆங்கில கால்வாயை கடந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்கு வருபவர்கள் அவர்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களை வேறு நாட்டுக்கு அனுப்புவது சம்பந்தமாக பிரித்தானிய அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. ஏற்கனவே லேபர் அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்திருந்தது, நாட்டுக்கு வந்து அகதி தஞ்சம் கேட்டு வருபவர்களை வந்து நாங்கள் நாட்டை விட்டு வெளியேற்ற மாட்டோம், நாட்டுக்குள்ளதான் வச்சிருப்போம் என்று சொல்லி. ஆனால் அந்த வாக்குறுதியை மீறும் விதமாக இப்பொழுது ஒரு சில நாடுகளுக்கு வந்து அனுப்புவதற்கான திட்டத்தை தாங்கள் கொன்றிருப்பதாக ஹோம் ஆபீஸ் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி பிரித்தானியாவினுடைய பிரபலமான பத்திரிகை ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. எனவே இது சம்பந்தமாக பிரித்தானிய அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு செய்தி ஒன்று வந்தது. நாங்களும் எங்களுடைய செய்திகளில் சொல்லியிருந்த நாங்கள், அதாவது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இத்தாலிக்கு போயிருந்தவர். இத்தாலிய பிரதமரோட சந்திச்சு கதை கேட்குள்ள வந்து இத்தாலிக்கு வர அகதிகளை வந்து என்ன செய்கிறவை என்று சொன்னால் அல்பேனியா நாட்டுக்கு அனுப்புறவை இத்தாலியில. அப்படி ஒரு நடைமுறை வந்து இத்தாலியில இருக்குது. அந்த நடைமுறையை வந்து கவனமாக கேட்டறிந்து கொண்டார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அப்ப நாட்டை விட்டு அனுப்புற ஐடியா இல்லை என்று சொன்னால் ஏன் அதை பற்றி கேட்டறியணும் என்ற ஒரு கேள்வி இருக்குத்தானே. எனவே அது சம்பந்தமாக இங்கே ஊடகங்களில் வந்து பரவலாக பேசப்பட்டது. நாங்களும் எங்களுடைய காணொலிகளை வந்து அதை பற்றி காய்ச்சிருந்த நாங்கள். எனவே அப்பயே வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு ஒரு பிளான் இருந்திருக்குது, யூகேக்கு வாராக்களுக்கு விசா நிராகரிக்கப்பட்டவர்களை வேறு நாடுகளுக்கு அனுப்புகின்ற திட்டம். அத்துடன் மிக விரைவில் பிரித்தானிய அரசாங்க அதிகாரிகள் குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு போய் அந்த நாட்டு அரசாங்கங்களோட பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றார்களாம், இங்கிருக்கின்ற விசா நிராகரிக்கப்பட்டவர்களை அங்கு அனுப்புவது சம்பந்தமாக. அதாவது வந்து எந்தெந்த நாடுகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் போல்கன் கண்ட்ரீஸ் என்று சொல்லப்படக்கூடிய Albania, Serbia, Bosnia, North Macedonia இந்த மாதிரியான நாடுகளுக்கு யூகேல இருந்து அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்டவர்களை அனுப்புகின்ற ஒரு நடவடிக்கை சம்பந்தமாக பிரித்தானிய அரசாங்கம் ஆலோசனை செய்து வருகிறது. இந்த தமிழ் படத்துல வந்து ஒரு நகைச்சுவை வசனம் ஒன்று இருக்குது. இதைத்தானே அந்த டெய்லரும் சொன்னான் என்று சொல்லி அந்த வசனம் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் என்ன செய்தது, நாட்டுக்கு வந்து அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்டவர்களை வேறொரு நாட்டுக்கு அனுப்புவோம், அதாவது ருவாண்டாக்கு அனுப்புவோம். அதுக்காக பிளான் ருவாண்டா எல்லாம் போடப்பட்டு அதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்கி அதுக்கான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொண்டு ஆட்கள் எல்லாம் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது ஃப்ளைட்ஸ் போக இருந்த நேரத்தில் வந்து ஆட்சி வந்து மாறிட்டுது. அதனால வந்து அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டது. அப்போ வந்து லேபர் அரசாங்கம் இதை வந்து கடுமையாக எதிர்த்தது. ருவாண்டா திட்டத்தை வந்து மிக கடுமையாக எதிர்த்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ருவாண்டா திட்டத்தை கைவிடுவோம், அதை கிழித்தறிவோம், அதுதான் எங்களுடைய முதலாவது நடவடிக்கையாக இருக்கும் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். சொன்னபடி அதை செய்தும் காட்டினார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவையிலே வந்து ஆக்களை பிடிச்சி வேறு நாடுகளுக்கு அனுப்புறேன்னு சொன்னா இதுக்கு கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் எப்படியான விமர்சனங்களை வைக்கும் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து ஒரு தகவலும் வரையில இதை பற்றி இன்றைக்கு தான் இந்த தகவல் வெளிவந்திருக்குது. எனவே ருவாண்டா திட்டத்தை கைவிட்ட லேபர் அரசாங்கம் இப்பொழுது போல்கன் பகுதியிலிருந்து நான்கு நாடுகளை தெரிவு செய்திருக்கின்றது. எனவே இந்த திட்டம் எப்படி போய் முடிய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆங்கில கால்வாயை படகுகள் மூலம் கடந்து பிரித்தானியாவுக்கு வந்தவர்கள் பற்றிய விவரங்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த மூன்று நாட்களில் கடந்த மூன்று நாட்களில் மொத்தமாக எண்ணூற்றி எழுபத்தி ஆறு பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். நேற்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் ஐந்து படகுகளில் இருநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் வந்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை ஆறு படகுகளில் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு பேர் வந்திருக்கிறார்கள். அதற்கு முந்தைய நாளாகிய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா ஐந்து படகுகளில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
ஆக மொத்தம் கடந்த மூன்று நாட்களில் எண்ணூற்றி எழுபத்தாறு பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு பிறந்ததுக்கு, அதாவது ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து நேற்று வரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக ஐயாயிரத்தி இருநூற்றி எழுபத்தொரு பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். பாஸ்போர்ட்டுக்கான புதிய கட்டணங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. அந்த வகையில் புதிய பாஸ்போர்ட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான கட்டணங்கள் வந்து அதிகரிக்க உள்ளன. எவ்வளவு அதிகரிக்கும் என்று பார்த்தோம் என்று சொன்னால், நீங்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதாக இருந்தால் பெரியவர்களுக்கு அடல்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எண்பத்தெட்டு பவுண்ட்ஸும் ஐம்பது பென்ஸும் இருக்குது. அது வந்து தொண்ணூற்றி நாலு பவுண்ட்ஸும் ஐம்பது பென்ஸுமாக மாற இருக்கிறது. அதே போல் சில்ட்ரனுக்கு, சிறுவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைய ரேட் வந்து ஐம்பத்தேழு ஐம்பது, அது வந்து அறுபத்தி ஒன்று ஐம்பதாக அதிகரிக்க உள்ளது. இது வந்து நீங்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதாக இருந்தால். நேரடியாக நீங்கள் தபால் மூலம் விண்ணப்பிப்பதாக இருந்தால் பெரியவர்களுக்கு அடல்ட்ஸுக்கு வந்து இப்போதைய கட்டணம் வந்து நூறு பவுண்ட்ஸ், அது வந்து மிக விரைவில் நூற்றி ஏழு பவுண்ட்ஸாக அதிகரிக்க உள்ளது. அதே மாதிரி சிறுவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைய கட்டணம் அறுபத்தி ஒன்பது பவுண்ட்ஸ், அது வந்து மிக விரைவில் எழுபத்தி நான்கு பவுண்ட்ஸாக அதிகரிக்க உள்ளது. அதே போல ஒன் டே சர்வீஸ் எனப்படுகின்ற ஒரு நாளில் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்கின்ற ஒன் டே சர்வீஸ், அதை பிரீமியம் சர்வீஸ் என்று சொல்லி சொல்றது, அதற்கான கட்டணங்களும் வந்து அதிகரிச்சிருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஏழு பவுண்ட்ஸ் ஐம்பது பென்ஸாக இருந்தது பெரியவர்களுக்கு, அது வந்து இருநூற்றி இருபத்தி இரண்டு பவுண்ட்ஸாக அதிகரிக்க உள்ளது. அதே போல சிறுவர்களுக்கு வந்து நூற்றி எழுபத்தாறு பவுண்ட்ஸ் ஐம்பது பென்ஸாக இருந்தது, அந்த தொகை வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது பவுண்ட்ஸாக அதிகரிக்க உள்ளது. சரி, இந்த புதிய கட்டணங்கள் வந்து எப்பையிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு தான் இதை அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இதை வந்து பார்லிமெண்ட்ல வந்து சப்மிட் பண்ணுவினம். பாராளுமன்றத்தில் வந்து இதற்கான அங்கீகாரம் கிடைச்ச உடனே அதற்குரிய திகதி வந்து அறிவிக்கப்படும். எந்த திகதியிலிருந்து இந்த மாற்றம் வருது என்று சொல்லி அந்த திகதி வந்து அடுத்த வாரம் அளவில் அறிவிக்கப்படும். பிரின்ஸ் வில்லியம் அவர்கள் ரஷ்ய போர்டருக்கு சென்றமை மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது சம்பந்தமாக ஏராளமான புகைப்படங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றன. இப்பொழுது நீங்கள் புகைப்படத்திலே பார்க்கிறீர்கள், இவர்தான் பிரின்ஸ் வில்லியம். பார்த்தாலே ஆளை கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்குது இராணுவ சீருடையில வந்து. எனவே இராணுவ சீருடை, சட்டி தொப்பி இது போன்ற எல்லாவற்றையும் அணிந்து கொண்டு அங்கிருக்கின்ற இராணுவ வீரர்களோட இராணுவ வீரர்களாக சேர்ந்து இரண்டு நாட்களாக அங்கேயே நிற்கிறார். நேற்று வெள்ளிக்கிழமையும் இன்றைக்கு சனிக்கிழமையும். எந்த நாட்டில் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்தோனியா நாட்டில். உங்களுக்கு தெரியும், எஸ்தோனியா நாடு வந்து ரஷ்ய பார்டர். அங்கே வந்து தொள்ளாயிரம் வரையான பிரிட்டிஷ் இராணுவத்தினர்கள் நிற்கிறார்கள். ரஷ்ய போர்டருக்கு மிக அருகாமையில் ஆயுத பயிற்சியில் ஈடுபடுகின்றார்கள், போர் பயிற்சியில் ஈடுபடுகின்றார்கள். அதே போல எஸ்தோனியால மட்டுமில்லாமல் வேறு வேறு நாடுகளையும், ரஷ்யாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய வேறு நாடுகளையும் வந்து பிரித்தானிய துருப்பினர் வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப நேற்று வந்து பிரின்ஸ் வில்லியம் அவர்கள் அங்கே போயிட்டு இராணுவ சீருடை அணிந்து இராணுவத்தினருடன் இராணுவத்தினராக நின்று அந்த கடும் குளிருக்குள்ள சேறு சகதி எல்லாத்துக்குள்ளேயும் வந்து நின்றவர் என்று சொல்லி அதனை வர்ணித்து பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அப்ப பிரின்ஸ் வில்லியம் வந்து எப்படி ரஷ்ய போர்டருக்கு கிட்ட போக முடியும்? ஒரு அரச குடும்பத்தைச் சேர்ந்த முக்கியமான இளவரசர், முக்கியமான விஐபி, எப்படி வந்து ஒரு பாதுகாப்பு குறைந்த இந்த இடத்துக்கு வந்து போக முடியும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு சிம்போலிக் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது வந்து எப்போவுமே வந்து இந்த ராயல் ஃபேமிலியை சேர்ந்த ஆட்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்தால் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜாக இருக்கும். உதாரணமாக இராணுவ சீருடை அணிந்து இந்த மாதிரி போர்டருக்கு போகிறது வந்து ரஷ்ய அரசாங்கத்துக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதுக்காகத்தான் ராயல் ஃபேமிலியை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து பயன்படுத்தப்படுகின்றார்கள். எனவே ரஷ்யாவுக்கு எதிரான நிலப்பாட்டில் பிரித்தானிய அரசாங்கம் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, மிகவும் கொமிட்மெண்டாக இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் பிரின்ஸ் வில்லியம் அவர்கள் இரண்டு நாள் பயணத்தை மேற்கொண்டு இப்பொழுது எஸ்தோனியாவினுடைய எல்லையிலே நிற்கின்றார், ரஷ்ய எல்லையிலே நிற்கின்றார். அவர் கடும் குளிரிலும் சேறு சகதிக்குள்ளும் அகப்பட்டு சாதாரண இராணுவ சிப்பாய்கள் போல இருந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே பிரின்ஸ் வில்லியம் அவர்கள் இராணுவ சீருடையில் இருக்கின்ற இந்த புகைப்படங்களும் இது சம்பந்தமாக வெளிவந்த வீடியோ காட்சிகளும் இப்பொழுது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்துள்ளன.